கிறிஸ்மஸ் நினைவு கூர்ற எல்லாருமே இன்றைக்கி ஒரு விஷயத்தை நம்ம என்னென்னா மனசில் ஏற்றெடுப்போம். தேவன் உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி வராமல் அவரையே ஜீவ பலியாக நமக்காக கொடுத்து அவருக்கு அவரை பலி செலுத்தி நமக்காக நம்மளை சந்தோஷத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த உலகத்திலேருந்து வெளியில் கொண்டு வரணுங்கிறதுக்காக, பாவ உலகம், மரண உலகம், சாப உலகம், அக்கிரம உலகம், இருள் உலகத்துலேருந்து வெளில கொண்டு வர்றதுக்காக தேவன் மனுஷனாக இந்த பூமிக்கு வந்தார். அப்போ அவர் மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, யாரையுமே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அவர் உலக யாரையுமே அழிக்கிறதுக்காக வரல, அவரையே ஜீவ பலியாக நமக்காக கொடுத்து அவரை அழித்து நம்ம உருவாக்குறதுக்காக தான் வந்தார். இந்த கிறிஸ்மஸ் கொண்டாடுற எல்லாருமே நம்ம இன்றைக்கி நினைவு கூறுவோம். யாரையும் நம்ம என்ன பண்ண வேண்டாம்னா ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க வேண்டாம், யாரையும் சபிக்க வேண்டாம், யாரையும் திட்ட வேண்டாம், யாரும் யாரையும் கெடுக்கிறது மாதிரி நீங்கள் என்ன பண்ண வேண்டாம், ஃபீல் பண்ண வேண்டாம். நம்ம நான் இவங்க என்னை கெடுக்கிறாங்க, இவங்களால தான் நான் கெட்டு போயிட்டேன், இவங்களால தான் எனக்கு தொல்லை, இவங்களால் அப்படிங்கிறத விட்டுட்டு அது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய விருப்பமாக இருக்கும். அல்லேலூயா. அதனால் நம்ம என்ன எண்ணத்துல எல்லாம் இந்த நம்ம அதாவது மற்றவங்க யாரையும் எல்லாமே நீங்கள் உங்களையே பார்த்து நம்மளுடைய தோல்வியாகட்டும் நம்மளுடைய பலகீனமாகட்டும் எல்லாத்துக்கும் நம்ம தான் ஒரு காரணமாக இருப்போம். அதை என்னன்னு தேர்ந்தெடுத்து அதை பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதை அழிக்க முயற்சி பண்ணுங்க. மற்றவர்களை குறை சொல்கிறதோ, மற்றவர்களை அழிக்கிறதோ, மற்றவர்களை சபிக்கிறதோ வேணாம். கிறிஸ்து தம் சர்வ வல்லமுள்ள தேவன் அவரையே நமக்கு ஜீவ பலியாக கொடுத்தார், அவரையே அழிக்க கொடுத்தார், அவரே சிலுவையில் மரணத்தை நமக்காக ருசி பார்த்தார். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கணுங்கிறதுக்காக தேவதூதர்கள் ஒரு ப்ரேயர் பண்ணுறாங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறக்கும்போது, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக. இப்படி தான் தூதர்கள் துதிக்கிறாங்க. ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குழந்தையா பிறக்கும்போது, அதாவது இயேசுக்கு தேவன் குழந்தையா அந்த பூமிக்கு வந்தபோது, அப்போ உன்னதத்தில் இருக்க தேவனுக்கு மகிமையும் பூமியில சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும். அதனால ஏசப்பா சொல்றாரு, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுறதுல பிற இடத்துல அன்பு கூறு, வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய வேணாம் அப்படிங்கிறாரு. அன்பு தான் சகலத்தையும் தாங்கும். இப்போ இந்த உலகத்துக்கு தேவை அன்பு. அன்பு இல்லாததுனால தான் உலகம் தாறுமாறாக இருக்குது, பெரிய என்ன சொல்கிறது மோசமாக இருக்குது, எல்லாம் இருள் கண்ட்ரோலில் இருக்குது, சாத்தான் கண்ட்ரோலில் இருக்குது. அல்லேலூயா. அதனால் இன்றைக்கி ஒரு முடிவெடுங்க. யாரெல்லாம் நீங்கள் சபிச்சிங்களோ, யாரெல்லாம் உங்க நான் உங்க கூட பேசவே மாட்டேன், செத்தாலும் சரி பேச மாட்டேன் அப்படின்னு ஏதாச்சும் நினச்சிங்கன்னா, இவங்க என்னை ரொம்ப திட்டிட்டாங்க, இவங்க ரொம்ப என்னை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் இருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அந்த மாதிரி நினைக்கும் போது அவங்கள நீங்கள் தூக்கி சுமக்கிற மாதிரி இருக்கும். அது ஸ்பிரிச்சுவல் உலகத்தில் அப்படி தான் இருக்குது, உங்களுக்கு மாமிசத்தில் தெரியாது. அதனால எல்லாரும் ரிலீஸ் பண்ணி ஆசீர்வதிச்சு மனப்பூர்வமாக மன்னிச்சு விட்ருங்க. உங்களுக்கு பெரிய விடுதலை அனுபவிக்கலாம். உங்கள் உடம்பு லேசாயிரும், காற்று மாதிரி ஆயிருங்க. மன்னிச்சிங்கன்னா நீங்கள் காற்று மாதிரி லேசாயிருவீங்க. நீங்கள் அதை அனுபவிச்சு பார்க்கலாம், அனுபவிங்க. மன்னிப்போம், மறப்போம், இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ்.